அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள்? மீண்டும் டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் விலை மாற்றம் செய்யப்படுமா? இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் டாஸ்மாக் கடைகள் பற்றியும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மதுபானங்கள் விற்பனை செய்யும் போது அனைவருக்கும் கட்டாயம் ரசீது வழங்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பிட்ட விலையை தவிர்த்து 5 ரூபாய் 10 ரூபாய் அப்படின்னோ உயர்த்தி விற்பனை செய்யப்படக்கூடாது அப்படின்னோ டாஸ்மாக் கடைகளுக்கு தமிழக அரசு ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் தேர்தல் வரவுள்ள காரணத்தினால் அன்றைய நாட்கள் கட்டாயம் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது. அதாவது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு அன்றும் ஜூன் மாதம் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை அன்றும் டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்படும் என தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன் மீறி அனைத்து அரசு டாஸ்மாக் மதுபான சில்லறை விற்பனை கடைகள் மற்றும் பார்கள் இயக்கக்கூடாது என அறிவிக்கப்பட்டனர். அத்துமீறி கள்ளச்சந்தையில் விற்பனை செய்யப்படும் டாஸ்மாக் மதுபானங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது கள்ளச்சந்தையில் டாஸ்மாக் மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று கூடிய விரைவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கடைகளுமே மதுபானங்கள் விற்பனை செய்யப்படும் தேதி மற்றும் விற்பனை மற்றும் அதற்கான ரூபாய் மாற்றம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் கண்ணாடி பாட்டில்களை விற்பனை செய்யப்படுறாங்க. குறிப்பிட்ட நபர்கள் அந்த கண்ணாடி பாட்டில்களை சேதம் செய்வதன் காரணமாக மக்கள் பாதிப்படைகிறாங்க. குறிப்பாக விலங்குகள் பாதிப்படைவதன் காரணமாக தற்போது பாட்டில்களின் விலை உயர்த்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது கூடிய விரைவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களுமே மதுபானங்கள் விலை கண்டிப்பாக உயர்த்தப்பட்டு அதன் பிறகு மதுபானங்கள் காலி பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் அவர்களுக்கு 10 முதல் 20 ரூபாய் கொடுக்கப்பட்டன. தற்போது கூடிய விரைவில் இந்த அறிவிப்பு வெளியாகும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.